அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நாட்டின் வானிலை எவ்வாறு அமையப் போகிறது, எந்தெந்த பகுதிகளில் மண் சரிவு அனர்த்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன, இது தொடர்பான எதிர்வு கூறல் இனி.
இன்று காலை எட்டு முப்பதுடன் முடிவடைந்த
பலத்த மழையுடனான வானிலை தற்காலிகமாக குறைவடைந்த போதிலும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நாட்டின் தென்மேற்கு பிராந்தியங்களில் அதிகரித்த மழையுடனான வானிலையை எதிர்பார்க்க முடியும். மத்திய, சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இம்மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனைய பகுதிகளின் பல இடங்களில் விசேடமாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டிற்கு மேலாக மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் சற்று பலத்த காற்று அடிக்கடி வீசக்கூடும். மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் இக்காற்றானது பலமிக்கதாக காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் நாட்டிலும் அத்துடன் நாட்டை அண்மித்துள்ள கடல் பிராந்தியங்களிலும் தென்மேல் பருவப்பெயர்ச்சி காலநிலை ஆரம்பமாகி இருப்பதனால் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் தொடர்ந்தும் காற்றுடன் கூடிய வானிலை காணப்படும்.
இதற்கமைய ரத்தினபுரி மாவட்டத்தின் அலபாத்து, பெல்மதுளை, குருவிட்ட, எகலையகுட, கிரியல்ல, அயகம, கஹவத்த, கலவான, கொலந்த மற்றும் நிவிதிகள் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் புலத் சிங்கள, அகலவத்த, வலல்லாவிட்ட மற்றும் பதுரெலி ஆகிய பிரதேசங்களில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தின் புலத் கொஹுபிட்டிய, தெர்னியகல, யாண்டியான்துட்ட மற்றும் தெஹியோவிட்ட ஆகிய பகுதிகள் மண் சரிவு அபாய வலயங்களாக பெயரிடப்பட்டுள்ளன. காலி மாவட்டத்தில் பத்தேகம, யாக்கலமுல்ல, நெலுவ, தவலம, நியகம மற்றும் நாகுடா ஆகிய பகுதிகளில் மண் சரிவு அபாயம் நிலவுகின்றது. மாத்தறை மாவட்டத்தின் கொட்டப்புல, பஸ்குட, பீட்டபெத்தர மற்றும் முலட்டியன ஆகிய பகுதிகளில் மண் சரிவு ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் வலஸ்முல்ல மற்றும் கடுவன ஆகிய பகுதிகளிலும் கண்டி மாவட்டத்தின் கங்கஹிகல கோர்லேயிலும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் நிலவுகின்றது.
කුමන ගුවන් යානා තිබුණත්, නාවික හමුදාවේ හිටියත්, පොලිසියේ හිටියත්, යුද
அத்தகைய விமானங்கள் இருந்தாலும், கடற்படையினர் இருந்தாலும், போலீசார் இருந்தாலும், ராணுவத்தினர் இருந்தாலும் நெருங்க முடியாத சில இடங்களும் உள்ளன. மக்கள் இந்த நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டியுள்ளது. ஆற்றின் நீர் தற்போது தாழ்நில பகுதிகளை நோக்கி பெருக்கெடுக்கின்றது. தாழ்நில பகுதிகளில் இருப்பவர்கள் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு செல்லாமல் வெள்ளம் பெருக்கெடுத்த பின்னர் கூரை மீது ஏறி காப்பாற்றுமாறு கூறினால் சிரமம் ஏற்படலாம். தயவு செய்து ஆற்றின் இருமருங்கிலும் வாழ்பவர்கள் ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்தாலும் இல்லாவிட்டாலும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டியது மிகவும் அவசியமானது என்பதை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு அறிவிக்கின்றது.
උඩ වතුර ගලන නිසා.